வெயிட் போட்டால் இறங்கிடாதுல்ல.
ஸோ பற்ற வைக்க போகிறோம்.
சூப்பர்.
Silver screen Tamil YouTube channel சார்பாக இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
ஹாய். ஸோ இன்னைக்கு வந்து பொங்கல் செலிப்ரேஷனுக்கு வந்திருக்கோம். அதாவது மணி பார்த்தீங்கன்னா 8:11. 8:11. ஆனால் வந்து என்னை கிளம்பி வர சொன்னது 6 மணி. பார்த்து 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 கோலம், அந்த கோலத்தை அப்படியே காட்டிடுங்க. ஸோ இதுதான் வந்து நாங்கள் வந்து பொங்கல் செலிப்ரேஷனுக்கு இனிஷியலாக போட்டு பார்த்த கோலம்.
இது கோலமாடா, அது அலங்கோலம்டா.
அம்மா விடிய விடிய போட்டாங்க.
அது விடிய விடிய எது இந்த கரும்பு உட்காந்து நைட்டு பூரா உட்காந்து வரைஞ்சிங்களா?
ஆமாங்க.
ஸோ என்னை கிளம்பி வர சொன்னது வந்து 6 மணி. பட் நான் கொஞ்சம் மேக்கப்லாம் போட்டு அழகாக ரெடி ஆகி வர்றதுக்கு வந்து 8 மணி ஆயிடுச்சு. பரவாயில்ல,
நம்ம என்ன வேலையா செய்ய போறோம்? சும்மா பார்க்க போறோம். இருக்கட்டும், அதுக்கு நம்மளுக்கு என்ன சம்பந்தம்?
மேலே போய் பார்த்துடலாம், வாங்க போயிடலாம். அப்பா எப்படியோ கஷ்டப்பட்டு ஏறி வந்தாச்சு. அண்ணா
வாங்க வாயேன்.
அண்ணா நல்லா தானே இருக்க?
நல்லா இருக்கா? ம்
என்னது இது?
அது நான் நல்லா படம் வரைவேன்னு சொல்லிட்டு சாப்பீஸை கொடுத்து வரைய சொல்லி அது மேல அப்படியே அதெல்லாம் போட்டு அப்படியே தூவி.
ஐயோ, இவங்க இந்த லோக்கல் சேனலுக்கு கோல போட்டிக்கு பங்கெடுக்கிறாங்க போலப்பா.
சரி, நீயும் கொஞ்சம் போடு. இந்த மஞ்சள் கலர் ஃபில் பண்ணு பார்ப்போம்.
மஞ்சள் கலரை ஃபில் பண்ணவா?
இதோ இந்த பாரு, இந்த ஏரியாவில் அப்படி மஞ்சள் கலர் ஃபில் பண்ணு.
அண்ணே கோலன கோலம் அவளை போடணுன்னே.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, அதெல்லாம் சாக் பீஸில் வரைஞ்சிட்டு இருக்கேன்.
இந்த கோலத்தை நீங்க ஜூம் பண்ணி எடுத்துக்கிட்டே ஆகணும். பாய்ஸ் போட்ட கோலமா.
ஆமாம்,
இதுக்குதான் ஒரு அண்ணிய கல்யாணம் பண்ணுன்னு சொல்றேன், பண்ண மாட்டேற. போடு, இந்த வருஷம் கல்யாணம்.
பண்ணிடலாம் பண்ணிடலாம், இந்த வருஷம் பண்ணிடலாம், சரியா? ம் நல்லா இருக்கா கோலம்?
மனசாட்சியே இல்லைண்ணா உனக்குலாம். இதை போட்டுட்டு ஓகேவா இருக்கா?
சரி வாங்க அடுத்து போவோம் வாங்க.
என்னடா கோலம் வரைகிறீங்க? மரியாதை இல்லை உங்களுக்கு.
இந்த குளத்தை பாருங்க, சூப்பரா இருக்கு.
சரி வாங்க, நம்ம ஹீரோ சார் பார்த்துடலாம். ஹாய், வணக்கம்.
வணக்கம்.
பரவாயில்ல, டீசெண்டாக கை கொடுத்துட்டீங்க, பரவாயில்ல இருக்கட்டும்.
சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ரெட்டை கதிரே ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்கு?
என்னடா நான் தானே கொஸ்டின் கேட்கறேன், நீ தான் ஆன்சர் சொல்ற. நீ கொஸ்டின் கேட்டுருக்க, நான் ஆன்சர் சொல்லிட்டு இருக்கேன்.
நாம் ரெண்டு பேரும் நடிச்சிருக்கோம். ஸோ என் சைடில் ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும், உன் சைடில் ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கும். உன்னோட கேரக்டர் பற்றி என்ன சொல்கிறாங்க?
உனக்கு என்ன சொன்னாங்க?
எனக்கு சூப்பராக இருக்குது. என் சைடு இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க.
சூப்பராக்கா. ம் ம் காம்பினேஷனா ரொம்ப அழகா இருக்குன்னாங்களா?
அண்ணன் தம்பி கேரக்டரில் ஒரு அந்த பாண்டிங், அந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. லவ் போர்ஷன் மட்டும் தவிர்த்துருக்கலாம் என்னோடத அப்படின்னு சொன்னாங்க.
ம் ஓ, அதாவது நான் இவன் ரீல்ஸ் மட்டும் பொண்ணுங்க கூட மட்டுமே ரீல்ஸ் போடுவான், பாத்திருக்கியா இல்லையா?
ரீல்ஸ்னா பொண்ணுங்களோட தான் பண்ணுவாங்க, பசங்களோட பண்ணா நீங்க பாப்பீங்களா?
ஒரு வீடியோவாவது பசங்களோட பண்ணலாம்ல.
அதாவது ரீசெண்டா 2-3 ரீல்ஸ் பண்ணேன், அதெல்லாம் லவ் ரீல்ஸ். இப்போ நானும் அண்ணன் அதை நாங்க போட்டோம்னா பிரதர் காம்பினேஷன் வந்து வேற காம்பினேஷன்ல கொண்டு வந்துருவாங்க. ஸோ அதனால சில விஷயங்கள்லாம் பொண்ணுங்களை வச்சு தான் பண்ணணும், ரசிக்கிற மாதிரி இருக்கணும்னா அது பொண்ணுங்களை வச்சு தான் ரீல்ஸ் பண்ணணும். அதனால அதனால தான் நான் ஒன்றை கூப்பிடல, பொண்ணுங்களை மட்டும் கூப்பிட்டேன்.
சரிங்க சார்.
சரி, ரைட், ஓகே. சரி, என்ன செலிப்ரேஷன், எதுக்காக நம்மளாம் இங்கே வந்திருக்கோம்?
ஆக்சுவலாக வந்து மக்கள் கரெக்டாக சொல்லுவான், சொல்லு எதுக்கு வந்திருக்கோம்?
மக்களுக்கு கரெக்டாக சொல்லிட்டியா? ஸோ இங்கே வந்து நாங்கள் பொங்கல் செலிப்ரேஷனுக்காக வந்திருக்கோம். ரெட்டை கதிரி அந்த டீமில் இருக்கிற எல்லாருமே. ஸோ எல்லாரும் சேர்ந்து நம்ம பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணி பொங்கல் வச்சு சாப்பிட்டு உங்களுக்கு நாங்கள் அதை செலிப்ரேஷன் வீடியோவாக கொடுக்க போகிறோம். அவ்வளோதான்.
அண்ணா, பொங்கல் எப்போ வைக்கிறோம்?
இதோ வச்சிட்டு இருக்குமே.
எங்க
இப்போதான் அடுப்பு செட்டப் ரெடி ஆயிட்டு இருக்கு.
பொங்கல் சூரிய உதயத்துக்கு முன்னாடி வைக்கணும்னே.
அது சூரிய உதயத்துக்கு முன்னாடி வரணுமே.
சூரிய உதயத்துக்கு முன்னாடி நீங்க வந்திருக்கணும்.
அண்ணா, கரும்புலாம் வாங்கிட்டீங்களா?
ஆ, வாங்கியாச்சு.
நிஜமானவா?
நிஜமாவா?
எங்க உங்களுக்கு கரும்புலாம் கிடைக்குது?
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
பொங்கல் அதுவுமா கரும்பு எங்க கிடைக்கும்? கடையில கிடைக்கும்.
நம்மள இப்படி இன்சல்ட் பண்றதுக்குன்னே 4 பேர் வருவாங்க, அவங்களெல்லாம் இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும்.
இக்னோர் பண்ணிருங்க.
Come on boys,
வாங்கடா. உங்களுக்கு வேற தனியா வெத்தலை பாக்கு வச்சு அழைக்கணுமா?
ஆனா அந்த கல்லு வைக்க கூடாது, ஹீட்ல அது பிரேக் ஆகும்.
பிரச்சனை இல்ல.
ஆனா எனக்கும் கொஞ்சம் அறிவு இருக்கு சொன்னா.
எங்களுக்கு தான் இல்லையே, அப்புறம் எப்படி நான் கேட்போம்?
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
ஐயா, பானை எங்க? பானை எடுத்துட்டு.
இல்ல இல்ல, நீங்களே பேசிட்டு இருங்க, நான் பானை எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏன் பானை உடைச்சிடாமடா, அவன் பிடிங்கடா ஃபர்ஸ்ட்.
சரி, ராஜு பத்தி சொல்லுங்க. ராஜு எப்படி பட்டவர்?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
நல்ல ஹியூமன் பீயிங்.
அடாடாடாடாடாடா, இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட? நான் தான் உன்னை சொல்ல விடாம தடுத்துட்டேனா? எவ்வளவு பெரிய தவற பண்ணிட்டேன்.
வேற
வேற சொல்லுங்க அவரை பத்தி. உங்களுக்கு அவர் எப்படிப்பட்ட இன்ட்ரெஸ்டிங்கான ஆளு?
ப்ரோ, ராஜு வந்து ஆக்சுவலி ஃபார் ராஜு வந்து நல்ல ஒரு மியூசிக் டேஸ்ட் இருக்கும் ப்ரோ.
அவர் வாசிக்க ஆரம்பிச்சாருன்னா
ஸோ வந்து இப்போ நான் ஏதாவது, நான் யூஸ்வலாக daily day and night mix பண்ணிட்டுருப்பேன். நான் ஏதாவது பாட்டு இப்போ ஒர்க் பண்ணிட்டுருப்பேன். ஆர்டிஸ்ட்டுங்கெலாம் வருவாங்க, அவங்க கூடலாம் நல்ல ஒரு ரேப்போ ராஜு ப்ரோ இருக்கிறப்ப பில்ட் ஆகும். அது வந்து எனக்கு தெரில வேறு யார்கிட்ட, பட் ஆனால் அவர்கிட்ட டெசிஷன்ஸ் ஏதாவது கேட்டாலும் நான் இந்த மாதிரி மிக்ஸில் ஏதாவது இருக்குது, அதில் இருக்குதுன்னா அதுவும் வந்து ரொம்ப ஓப்பனாக சொல்லுவார். தம்பி எனக்கு பிடிக்கலப்பா, தம்பி எனக்கு பிடிக்கும்ப்பா. So he is open to all, you know, giving critical இதெல்லாமே சஜஷன்ஸ் எல்லாமே கொடுக்கறதுல he is always ready, which is actually a good thing. So
அதனால தான் எல்லா இடத்துலையும் வாங்கக்கூடாத அடியெல்லாம் வாங்கி வச்சிருக்காரு.
ஆமாம், அதே தான். அதே மாதிரி ஒரு ஒரு சீனுன்னா 30-40 டேக் போகிறது. ராஜு வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுங்கிறது வெரி டிஃபிகல்ட். அவரோட பிரெயின் வெரி வெரி டிஃபிகல்ட்.
ஆமாம் ஆமாம்,
டேய், இந்த ஆங்கிள் பாருடா, கோலம் சூப்பரா இருக்குடா.
தமிழ் படத்தில் வரும்போது அதில் ஒரு பரதநாட்டியம் போடு கோலம்.
கீர்த்தி, நீ பரதநாட்டியம் ஆடுவல்ல?
இல்லண்ணா.
ஆடு பாப்போம்.
நோ.
யாரோ மேல கட்டி வச்சது ஏன்டா இந்த அநியாயம் பண்றீங்க?
ஒரு தான் பண்ணுவாரு.
இப்படிதான், அவருக்கு ஒரு வேலை இல்ல.
இவர் பேர் சுபாஷ், இவர் மிக்ஸ் பண்ணா இருக்கும் சபாஷ்.
என்னடா பாத்துக்கிட்டு இருக்கீங்க? அடிங்கடா அவன.
கீழே வைக்காதடா.
தலையத்தோட மம்மன்.
நான் புடிச்சுக்கிறேன், நீங்க என்ன வீடியோ எடுங்க.
சாவு அடிக்கிறாங்களே என்னைய.
நான் அழகா தெரியறேனா? சரி, இவங்க வந்து பொங்கல் வைப்பாங்க. நானும் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், வைக்க மாட்டாங்க போல. ஸோ நம்ம வந்து நம்ம டீமை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிடலாம், ஓகேவா? ஹாய், வணக்கம்.
வணக்கம்.
இவர் வந்து எங்களோட மியூசிக் டைரக்டர். ஐயோ மறந்து போயிட்டேன். ரெட்டை கதிரையெல்லாம் இவர் மியூசிக் டைரக்ட் பண்ணலையா? பண்ணாரா பண்ணலையா?
மியூசிக்கே பண்ணல.
என்ன பண்ணா இவன்?
அந்த இன்ட்ரோ பிஜிஎம் அந்த பூபதியோட ஃபர்ஸ்ட் ஃபைட் சீன் இருக்குல்ல, அந்த இன்ட்ரோ பிஜிஎம் அவர் பண்ணதான்.
ஓகே,
ஃபர்ஸ்ட் டைம் போயிட்டு வணக்கம் சொல்லு போ.
வணக்கம் சொல்லவா? ஓ, உனக்கு அந்த வணக்கத்தை வந்து வந்தா நீங்க பேசுவீங்க. சரி, வணக்கம் சாரை பாத்துடலாம்.
வணக்கம்.
ஓகே, வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஓகே, ரெட்டை கதிரையில அண்ணனுக்கு ஒரு பிஜிஎம் போட்டிருப்பாங்க இன்ட்ரோடக்ஷனா. ஸோ அந்த மியூசிக்கை வந்து பண்ணவர் வந்து இவர்தான். ஸோ எப்படி ஃபீல் பண்றீங்க?
அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணேன்.
ஏன்?
இல்ல, இன்னும் நிறைய பண்ணிருக்கலாமே அப்படின்ட்டு.
இன்னும் நிறைய பண்ணிருக்கலாமா, இல்ல இன்னும் கொஞ்சம் தேவையில்ல குறைச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்களா?
ஆல்ரெடி நிறைய பண்ணோம், அவர் அதெல்லாம் தேவையில்லான்னு கட் பண்ணிட்டாரு.
ஓ, அவரே கட் பண்ணிட்டாரு.
ஆமா.
நீ ஒண்ணுத்தையும் பண்ண வேணாம், நான் சொல்றதை மட்டும் பண்ணு.
ஆக்சுவலா ஒரு மூவிக்கு ஒரு ஹீரோக்கு எப்படி பிஜிஎம் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி குவாலிட்டியில இருந்துச்சு. ஸோ எனக்கு நம்ம அவ்வளோ பில்டப்லாம் வச்சா ஆடியன்ஸ் சேர்த்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அதில் உள்ள நிறைய எலிமெண்ட்ஸை தூக்கிட்டேன் நானே.
ஓ, இப்போ நீங்க அடுத்த ஒரு மியூசிக் டைரக்டர் ஆயிட்டீங்க அதுல.
இல்ல இல்ல, அது மியூசிக் டேரக்டர்ல டேரக்டரா கொஞ்சம் யோசிச்சு பார்த்து ஓகே இந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பயங்கர பில்டப்பா இருந்துச்சு. அதெல்லாம் நம்மளுக்கு செட் ஆகாது. அதுதான் ரொம்ப ஃபீல் பண்ணாரு. நான் நிறைய பண்ணேன், அவர் என்ன ஃபுல்லா பண்ண
விடல, என்னை பண்ணவே விடல.
புகழ்றாரா என்ன சொல்றாரு?
இவன் தலையில நம்ம விழுந்துச்சாடா?
இந்த பக்கம் பாப்பா.
அவன் கொஞ்சம் அப்படிதான். கேமரா ஆன் பண்ணிட்டீங்களா?
அவன் எப்பயுமே அப்படிதான்.
நல்லா ஸ்கோர் பண்ணுவான் பையன், பேக்ரவுண்ட் ஸ்கோர்.
சரி, ரொம்ப நன்றி.
வெளியே போடாங்கறத
வெளியே இல்ல. சரி, அடுத்து நம்ம மிக்சிங் இன்ஜினியர்.
நான் தான் பண்ணேன். எப்படி ஃபர்ஸ்ட் வந்து வருவா?
சரி போ.
ஆளை பாக்குறதுக்கு மேல மூக்க நோண்டுறது, காதை நோண்டுறது, ஹலோ ஹவாரின்னு கை கொடுக்கறது. யாரா கத்து கொடுத்தா அந்த நாகரிகத்தை?
சோ அடுத்ததா வந்து நம்ம ரெட்டை கதிரையில மிக்சிங் டைரக்டர் அவங்கள கூப்பிடலாம். வாங்க sir please. Oh sorry, oh sorry sorry sorry. Music
கீர்த்தி, இனிமே விஜய் பண்ண ஸ்ரீலங்கால கூப்பிட்டாங்க, மலேசியால கூப்பிட்டாங்கன்னு சொன்னு வச்சுக்க வெளுத்து.
என்ன திருவாரூர் பாட்டியில கூப்பிட்டாக, பொன்னமராவதி பாட்டியில கூப்பிட்டாக, அவ்வளவு ஏன் காரைக்குடி பாட்டியில கூட கூப்பிட்டாக. அங்கெல்லாம் போகாம என் கரகம் இந்த கரக கும்பல்ல மாட்டிக்கிட்டேன்.
ஆன்ல இருக்கா?
ஆமா.
Oh my god, please off it. Mixing director தான் எனக்கு ஞாபகம் இருக்கு.
அப்படி ஒண்ணு இல்லவே இல்ல.
நானே உனக்கு கண்டுபிடிச்சிருக்கேன் விட.
ஏய் பேசுமா,
ஆ
நீ பேசுமா.
கண்டுபிடிச்ச கீழே போட.
நீங்க தான்டா பிரச்சனையே, தயவு செஞ்சு கீழே போயிருங்கடா. ஸோ அடுத்ததான் நம்ம ரெட்டை கதிரையில மிக்சிங் இன்ஜினியரை கூப்பிடலாம். வாங்க, நடுவில் இருக்கோங்க.
அதுதான் என் பழக்கம்.
ஸோ பாத்தீங்களா எபிசோட்ஸ் எல்லாம்?
எங்க நான் தாங்க மிக்ஸ் பண்ணேன். மிக்ஸ் பண்ணது நான் தான். அதான் மாப்பிள்ளை, நானு மாப்பிள்ளை போட்டிருக்க ட்ரெஸ் அவர் இந்த மாதிரி எல்லா வேலையும் செஞ்சுட்டு அவர் தான். அவர் விட மாட்டார். இன்னைக்கு பண்ணாருன்னா நைட்டு போயிட்டு பார்த்துனே இருப்பாரு போல. காலைல நான் தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ளே இப்போ இது மாத்தணும், அது மாத்தணும், இது மாத்தணும். எப்போ நம்ம மாத்தினதே அதானப்பா, ஒரு வண்ணத்தை மாத்தணும். திரும்பி போது மாப்பிள்ளை ரொம்ப வேலை வாங்கிட்டாரு.
ரொம்ப வேலை வாங்கினாரா? சொல்லிருங்க.
இல்லை, ரொம்ப வேலை வாங்கினாருன்னா அதான் நல்லா வேலை வாங்கினாரு சொன்னேன் நான். அப்புறம் நீங்க தான் தங்கச்சி கேரக்டர் பண்ணி நீங்க பார்த்துருந்தேன்.
தங்கச்சி கேரக்டர் அடங்கொய்யால முடிச்சு விட்டா, முடிச்சு விட்டான்டா தங்கச்சி கேரக்டர். சுகர் மாத்திரை போட்டிருக்கேன்.
சபாபதிக்கு ஆளு அண்ணனுக்கு
யாரு மிக்ஸ் பண்ண? நீ என்ன பண்ண?
சபாபதி இவர் தானே.
சபாபதி அவர் யாரு?
அவர் தம்பிங்க.
சரி, அப்ப தங்கச்சி
தம்பியோட ஒய்ஃப் தங்கச்சி தானே. எனக்கு அந்த முறைலாம் எனக்கு தெரியாது. தங்கச்சி தானே பாத்தீங்க, தங்கச்சி தான். ஆக்சுவலி நான் வந்து டப்பிங் இன்ஜினியரு, மிக்சிங் இன்ஜினியரை ஃபுல்லாக இதில் வந்து எனக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. ரொம்ப thank you சொல்கிறேன் அண்ணனுக்கு. ஆனால் என்ன கொஞ்சம் ஒரு எபிசோடு ஒரு நாள் என்ன மிக்ஸ் பண்ண விட்டாரு. அப்படி இப்படின்னு போயிடுச்சு.
வச்சு செஞ்சாரு. நீங்க வந்து அதெல்லாம் வந்து மெயினா சொல்லணும். வச்சு செஞ்சாரு, கடுப்பேத்தினாரு, டென்ஷன் ஆக்குனாரு.
நீங்கள் வீடியோவில் போட்டுருவீங்களே,
அதுக்கு தான் நான் கேக்குறோம்.
சரி சரி, இல்லை இல்லை, நல்லா நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து மிக்ஸ் பண்ணோம்.
ரெண்டு பேரும் உட்காந்து மிக்ஸ் பண்ணி என்னத்தை மிக்ஸ் பண்ணி?
அதுதான் ஷார்ட் ஃபிலிம் தான். ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நடிப்பு எல்லாமே. அதுவும் நான் சபாபதிக்கு ஸ்பெஷல் ஃபேன் ஆயிட்டேன். அதனால தான் காலைல வந்ததுலேருந்து அவரே கூப்பிட்டு இருக்கேன்.
அவர் பக்கத்துல போய் நின்று இருக்க. நான் வேற ஏதோ காரணம் நினைச்சேனே.
நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது. சரி சரி, நெக்ஸ்ட் ஆள் கூப்பிடுறீங்களா?
சரி, பாய், போயிட்டோம்.
Thank you.
So இப்போ அடுத்ததா வந்து நம்ம ரெட்டை கதிரையில எல்லா போஸ்டர்ஸும் டிசைன் பண்ற போஸ்டர் டிசைனரை கூப்பிடலாம். Please come. சொல்லுங்க, போஸ்டர் ஒர்க்ஸ்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
போஸ்டர் ஒர்க்ஸ் எல்லாம் நல்லா போயிட்டுருக்கு.
அதுக்கு முன்னாடி பொங்கல் செலிப்ரேஷன் எப்படி போயிட்டு இருக்கு?
இப்போ இனிமேல் தான் ஆரம்பிக்க போகிறோம்.
எத்தனை மணிக்கு உங்களை எந்திரிக்க சொன்னாரு?
இங்கே 6 to 8 எந்திரிக்க சொன்னார்.
6 to 8க்குள்ள எந்திரிக்க சொன்னாரு.
ஆமாம் ஆமாம், 6:30க்கெல்லாம் எந்திரிச்சிட்டோம். இப்போ வந்து இன்னும் இதுவுமே தான் ஆரம்பிக்க போகிறோம்.
6:30க்கு எந்திரிச்சு குப்பை பொறுக்கணும், பெருக்கணும், தொடச்சோம், அடுத்து
பெருக்குனேன் பெருக்குனேன்.
பெருக்கணும். போஸ்டர் ஒர்க்லாம் பண்ணும்போது எப்படி வேலை வாங்கி சாவடிக்கிறாரா? கண்டிப்பா பண்ணுவாரு. இருந்தாலும்
ஒரு 1 hour 2 ஹவர்ஸில் முடிச்சிருவோம். பெரிய சேலஞ்சுனே எங்களுக்கு அந்த கலரு ஃபாண்ட்டு சூஸ் பண்ணுறது கொஞ்சம் இதாக இருக்குது.
சாவடிக்கிறாரா கொஞ்சம்?
இல்லை இல்லை, சாவடிக்கிற
பரவாயில்ல, லைட்டா உண்மையை சொல்லிக்கலாம். எனக்கு மனசு வருத்தமா இருக்கு. எல்லாரும் வந்து பொய்யா சொல்லி தொலைகிறீங்களே.
இல்லை இல்லை, அந்த அளவுக்கெல்லாம் இல்லை, அந்த அளவுக்கெல்லாம் இல்லை.
இப்பயாச்சும் உண்மையை சொல்லுங்க அப்படின்னு.
அது நமக்கு என்ன தேவையோ அதை கேட்டு வாங்குறாரு.
கேட்டு வாங்குறாரு. ஓகே.
சரி, நான் பாட்டு பாடவா?
தாடி என்ன உடம்பி அங்கங்கே பச்சை நரம்பி அடையாளம் சின்ன தழும்பி.
வேணாண்டா.
நீங்க என்ன எப்படி நீங்க ஃபீல் பண்றீங்க எல்லா வேலையும் நீங்களே பண்றத?
ரொம்ப கஷ்டமா ஃபீல் பண்றீங்களா? நாங்க நீங்க வேலை செய்ய விட்டு நாங்க உங்களை ரசிச்சுட்டு இருக்கோம்.
ஆமா, அந்த பானை எடுப்பா.
மண்டையில
ஆக்சுவலி கேளுங்க, பானை சவுண்ட் எப்படி இருக்குன்னு.
My God, யார் இந்த பையன்? வந்ததுல இருந்து ஏதாவது நோண்டிக்கிட்டே இருக்கான்.
ஸோ அடுத்ததான் நம்மளோட அப்கமிங் ப்ராஜெக்ட்ல பிஜிஎம் அண்ட் ப்ரோக்ராமரை வந்து கூப்பிடலாம். வாங்க சார்.
வாங்க மேடம், நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் குட்.
ஸோ இப்போ அப்கமிங் ப்ராஜெக்ட்ல எப்படி போயிட்டு இருக்கு?
சூப்பரா போயிட்டு இருக்கு. சூப்பரா வேலை வாங்குறாரு.
சூப்பரா வேலை வாங்குறாரு. அது வந்து நீங்க பதிவு பண்ணணும்.
நல்லா வேலை வாங்குறாரு.
அவர் முன்னாடியே நீங்க பதிவு பண்ணணும். அப்பதான் வந்து அடுத்த வாட்டி வேலை வாங்க மாட்டாரு.
ஆக்சுவலா ராஜு பத்தி நான் சொல்லணும், நானே பேசிடுறேன். நீங்க இன்னைக்கு கொஸ்டின் கேட்டீங்கன்னா டேக் ரொம்ப போகுது, நானே பேசி முடிச்சிடுறேன். தங்கமான மனுஷன், வேலைன்னு வந்துட்டா கரெக்டா இருப்பா போல. எப்படி வேலை வாங்கணும் ஒருத்தனை, எப்படி வேலை வாங்கினா இவனு வேலை கிடை ஆகும்ன்றது கரெக்டா வேலை வாங்கிடுவா போல.
இப்போ அடுத்ததா நம்ம டீமோட ஒரு ஆர்டிஸ்ட்டை கூப்பிடலாம். Please come. இவர் வந்துட்டு சன் டிவில கயல் சீரியல்ல ஒரு இம்பார்ட்டண்ட்டான ரோல் பண்ணிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம நிறைய யூடியூப் சேனல்ஸ்ல நல்ல ஒரு கேரக்டர் ரோல்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு நல்ல ஒரு காமெடியன் ஆக்சுவலா. ஹாய், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
அப்புறம் உங்களுக்கு பொங்கல் வாழ்த்துக்கள்.
Thank you.
அப்புறம் நியூ இயர் வாழ்த்துக்கள்.
Thank you. Birthday வாழ்த்துக்களும் சொல்லி விட்டுருங்க. அட்வான்ஸ் பர்த்டே வாழ்த்துக்கள்.
இந்த வருஷம் நடக்கிற எல்லா விஷயத்துக்கும் பெஸ்ட் விஷஸ் வாழ்த்துக்கள்.
Thank you, thank you so much. So அவரை பத்தி சொல்லுங்க, ராஜு பத்தி சொல்லுங்க.
ஓகே அசன்ஸ், பாய் த பாய். என்னைய பத்தி பெருமையா பேச சொல்லி பல கட்டுரைகள் எழுதி குத்தனே, அத பூரா மனப்பாடம் பண்ணிட்டீங்களா?
மனப்பாடம் பண்ணிட்டேன்.
எங்க சொல்லு?
அவர் வந்து ஒரு முக்கியமா சொல்லணும்னா ஒரு நல்ல மனிதர். எப்பவுமே ஜாலியா பேசுவாரு. நம்ம கொஞ்சம் டல்லா இருந்தாலும் பயங்கரமா மோட்டிவேஷன் பண்ணுவார். ஐயா பாத்துக்கலாங்க ஐயா, அவ்வளவுதான் விடுங்க, நம்ம என்ன அப்படின்னு.
இந்தா கீர்த்தி, அது மேலே வச்சுட்டு இந்த பற்ற வச்சிரு. உள்ள வச்சுமா.
வாங்க நீங்களும்.
ஐயா தண்ணி தண்ணி ஊற்றணும் ஃபஸ்ட்டு.
அந்த குட்டி இது எடுங்க.
பற்ற வச்சுட்டு அப்புறம் மேலே தூக்கி.
Let's go.
Yeah
okay. So பற்ற வைக்க போகிறோம். நீங்க எதையும் நினச்சி சிரிக்காதீங்க.
இந்தா.
அண்ணா ஓலை இருங்க.
நான் இரு இரு. கொஞ்சம் போதும், நல்லா பிடிக்கட்டும்.
அண்ணா மண்ணெண்ணெய் இருக்கா?
மண்ணெண்ணெய் எதுக்கு?
ஊற்றுனா லைட்டாக நல்லா எரியும்.
இல்லை இல்லை, இது பிடிக்கும், அவ்வளோதான். தீ பிடிச்சிருச்சுன்னா போதும். இப்படி தூக்கி பிடிக்கணும் பாரு, இப்போ பிடிக்க பாரு, பிடிக்குதா?
இப்போ வந்து நம்ம டீமில் இருக்க ஒரு, நம்ம டீமில் மட்டும் இல்லை, லைக் இப்போது தமிழ்நாட்டில் இருக்க ஒரு ஃபேமஸான மிக்சிங் இன்ஜினியரை நம்ம கூப்பிட போகிறோம். ப்ளீஸ் வந்துருங்க சார். ஸோ வந்து இவர் வந்து துரந்தர் மூவியில் வந்து ஒரு சாங் ஒர்க் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய இண்டிபெண்டன்ட் சாங்ஸ் தமிழில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஹாய், எப்படி இருக்கீங்க?
I'm good, I'm good.
சரி, ஒரு ஒன் லைனில் உங்கள் ஒன் லைனில் வந்து நீங்கள் ராஜு ப்ரோ பற்றி சொல்லிடுங்க.
ராஜு ப்ரோ ஒன் லைன்ல சொல்லணும்னா ஒரே ஒரு ஆன்சர் வந்து ஒன் லைன்லனா hustler.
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 Okay.
So உழைச்சிட்டே இருப்பார். காலையில் தான் 4 மணிக்கு எந்திரிப்பார், 4-5 மணிக்கு எந்திரிப்பார். எங்கேயோ வாக்கிங் போயிட்டு வந்துடுவார். போயிட்டு வந்துட்டு எங்கே ஏதோ ஒர்க்கு ஸ்கிரிப்ட் எழுத போயிடுவார், இல்லைன்னா ஷூட்டோ இல்லை எடிட்டோ ஏதாவது ஒன்று லேர்ன் பண்ணிக்கிட்டே இருப்பார். Is a big learner.
Yeah yeah yeah.
ஏன்னா என்கிட்ட வந்துட்டு தம்பி எனக்கு எஸ்எஃப்எஸ் சொல்லித்தான்ட்டு உக்காந்துட்டாரு. இப்போ அவரே பண்ணிட்டு இருக்கிறாரு, வீடியோ எடிட் பண்ணிட்டு இருக்கிறாரு. So I think YouTube is his best friend. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு அதில் தான் நிறையா லேர்ன் பண்ணதே அவருன்னு நினைக்கிறேன். But yeah, apart from that is a big hustler.
சரி, இப்போ கொஞ்சம் உண்மைகளுக்கு வருவோம். ராஜு ப்ரோ பத்தி இப்ப அந்த ஸ்கிரிப்ட் அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஸ்கிரிப்டட், அதனால கட் பண்ணிருங்க. இப்போ உண்மைகளுக்கு வந்துருவோம். இப்போ சொல்லுங்க ராஜு ப்ரோ பத்தி.
ராஜு ப்ரோ வந்து வந்து ஐயோ நான் சொன்னேன்னா ஒவ்வொரு இடத்துல கிங் கிங்கின்னு பீப் பண்ணுமே.
அம்மம்மா.
அப்படிலாம் இல்லை. ராஜு ப்ரோ வந்து எப்படின்னா ஒரு விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணிட்டா அந்த ஃபோக்கஸ் ஃபுல்லா அங்கேயே தான் இருக்கும்.
இப்பதானே உன்னை உண்மையா சொல்ல சொன்னேன்.
இல்ல, அடிக்க வரேன் அடிக்க வரேன், ஃபோக்கஸ் ஃபுல்லா அங்கேயே தான் இருக்கும். நீங்க பின்னாடி இருந்து போய் டப்புன்னு அடிச்சிட்டீங்கன்னா அவர் கண்டுக்க மாட்டாரு. பட் ஆனா I've seen lot of struggles. Raju அண்ணன் முன்ன அவர் கூட இருந்ததுல போன வருஷம் இந்த வருஷம் இந்த சீரீஸ் ரிலீஸ் பண்ற வரைக்குமே ஒரு பெரிய ஸ்ட்ரகிளே போச்சு. யூடியூப் சேனல் நாங்கள் ஸ்டார்ட் பண்றப்பே பெரிய ஸ்ட்ரகிளில் போச்சு. அப்புறமால அவ்வளோ செம ஃப்ரஸ்ட்ரேஷன்ல இருந்தாரு. ஆனா ஒரே ஒரு வார்த்தை, keep it cool, everything is happen for a reason.
Reason.
திருப்பி நல்லதே நடக்கும், நடக்குது. I'm happy for him.
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஐ, இந்த
கால் கிலோல 10 கிராம் தான் இருக்கு.
பத்திரமா ஒழிச்சு வைங்க. தீ சக்தி நிறைய.
கொண்டு வரும்போது நான் கேட்டதுக்கு கொடுக்கல.
நீ சிரிக்காத ஆத்தா, நாங்க போறதுக்கு அப்புறம் உம்மோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரியோ சிரின்னு சிரி.
ஏண்டா கிருபா, ஒரு ஆம்பளை பையனா வந்து சோத்து திங்கிற, என்ன திங்கிற?
அண்ணன் ஏசிருவண்டா அப்படிம்பாரு.
பெண்கள்லாம் குழந்தையா பாக்குறாரு. குழந்தை பெண்கள்லாம் குழந்தை அவருக்கு, ஆண்கள்லாம் சி.
ஸோ அடுத்ததாக நம்மளோட அப்கமிங் ப்ராஜெக்டில் ஒரு இம்பார்ட்டண்ட்டான கேரக்டர் பண்ணுற ஒருத்தரை கூப்பிடலாம். That is none other Kiruba. Please come.
யாரையும் விசில் அடிக்கிறது?
சிங்கம் களை இறங்கிருச்சு.
Okay, hi.
வணக்கம்.
ஸோ எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
ஓகே, என்ன சொல்லி உங்களை கூப்பிட்டு இங்க நிக்க வச்சிருக்காரு?
பொங்கல் பண்ற தம்பி 6 மணிக்கெல்லாம் வந்துடுற. 6 மணிக்கு வந்து பெருக்கிட்டு இருந்தாரு அவரு தான்.
எதுக்கு கூப்பிட்டாரு?
அப்ப வந்து அவர் உங்களை பெருக்க கூப்பிட்டுருக்காரு. சொல்லுங்க.
ஆமா, குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணி, இதெல்லாம் சும்மா வேஷம், அதுக்கு முன்னாடி இருந்தது தான் ஒரிஜினல். நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன்.
என்கிட்டயா?
உங்களுக்கு ஷூட்டிங் ஸ்பாட்ல முட்டை பப்ஸ் வாங்கி தந்தாரா?
இல்ல, ஆனா நான் எது கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவேன்.
உங்களுக்கு முட்டை பப்ஸ், அந்த முட்டை பப்ஸ் பின்னாடி ஒரு கதை இருக்கு. அவர் அவர் வந்து முன்னாடி நடிச்ச ஹீரோயினுக்கு டெய்லி அவங்க கேட்கலனாலும் முட்டை பப்ஸ் வாங்கி தந்துருவாரு.
சொல்லுங்க நீங்களே.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
வா இங்க வா. இன்னும் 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 முட்டை பப்ஸ், இன்னும் முட்டை பப்ஸ்.
சத்தியம் வேற தெரியாது.
சொல்லு.
அதாவது கேட்பாங்கல்ல எனக்கு
இப்பதான் தெரியாதுன்னு சொன்ன.
நீ இப்போ எனக்கு உண்மை சொல்லணும்னா மறந்துருச்சு. என்ன அவன் என்ன சொல்றான், என்ன எதை பத்தி பேசுறானே மறந்துருச்சு எனக்கு. நீ இப்பதானே சொன்ன ஷூட்டிங் ஸ்பாட்ல.
நான் சொன்னதை விட்டுரு. நீ என்ன பண்ண சொல்லு.
மேபி அவங்க கேட்டதுனால வாங்கி கொடுத்துருப்பாங்க, அவ்வளவுதான்.
யாருக்கு வாங்கி கொடுத்தா அதை சொல்லு.
அது எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசரா அந்த சேனல்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ ஆர்டிஸ்ட் என்ன கேக்குறாங்களோ அதை தான் வாங்கி கொடுக்கணும்.
சரி, அடுத்தது என்ன ப்ராஜெக்ட் சொல்லுங்க.
அடுத்த ப்ராஜெக்ட் ஆல்ரெடி ஷூட் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நல்லபடியாக போயிட்டு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல் முடிஞ்சுச்சு. அதோட அப்டேட் வந்து கூடிய சீக்கிரத்தில் சொல்கிறோம்.
ஆக்சுவலா ஒரு நண்பர், இவர் ஒரு நண்பர் பத்தி நம்ம சொல்லி ஆகணும். சொல்லுனே.
நீ சொல்லு, தெரியும் தானே உனக்கு?
பேரை மறந்துருப்ப.
உங்க அண்ணன் தானே?
எங்க அண்ணன் பேரெல்லாம் மறக்க மாட்டேன். ஸோ எங்க அண்ணன் ஆனந்த் அண்ணன். ஸோ அவர் தான் வந்து இது ப்ரொடியூஸ் பண்ணி எல்லா விதத்துலையுமே சப்போர்ட் பண்ணவது வந்து ஆனந்த் அண்ணன் தான். ஸோ இவருக்கு வந்து ஃபுல் சப்போர்ட். எந்த டைம்ல எது கேட்டாலும், ஸ்கிரிப்டில் டவுட்டாக இருந்தாலும் சரி, மணி இருந்தாலும் சரி, ஃபினான்ஷியல் எதுவாக இருந்தாலுமே இவருக்கு வந்து ஃபுல் பேக் போன் வந்து ஆனந்த் அண்ணா தான். ஆனந்த் அண்ணா பற்றி சொல்லுங்க.
ஆனந்த் ஸ்பெஷலாக சொல்கிறது இல்லை, அவன் இல்லாட்டி இப்போ இது எதுவுமே இல்லை, அவ்வளோதான். சிம்பிளாக சொல்லணும்னா அது மட்டும் தான். ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்து இந்த ப்ராஜெக்டில் என்னை விட என்ன அதிகமாக நம்பினது ஆனந்த் தான். என்ன சொல்கிறது, ஸ்கிரிப்ட் கையில் இருக்குது, ஆனால் அதை எடுக்கிறதுக்கு ஒரு சின்ன தயக்கம். ஏன்னா நம்மகிட்ட எதுவுமே இல்லை, பேக்ரவுண்ட் எதுவுமே இல்லை, என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது ஏ யார் யாரெல்லாமோ பண்ணிட்டு இருக்காங்கடா, பண்ணு பண்ணுன்னு கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக என்ன கன்வின்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த ப்ராஜெக்டே ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறமா ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் ஒரு சரி ஓகே பண்ணலாம் அப்படி முடிவு பண்ணி அதுக்கப்புறம் ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள்ஸ். அவன் தான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணி வச்சது இது. கிட்டத்தட்ட ஸ்டார்ட் பண்ணி ஷூட் ரொம்ப ஈஸியாக முடிச்சிட்டோம். ஏன்னா எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஆர்டிஸ்ட் கிடைச்சாங்க. சபரியா இருக்கட்டும், கீர்த்தனா கோவிந்தராஜனா இருக்கட்டும், பிரியா ராஜ்குமார், எல்லாருமே எனக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ணாங்க.
ஓகே.
ரொம்ப கம்ஃபர்டபுளாக இல்லாத இடத்துல கூட அவங்களுக்கு என்ன, அவங்க வந்து அதை எதுவுமே காமிச்சிக்காம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எல்லாமே நல்லா பண்ணாங்க. ஸோ அதனால மட்டும்தான் அந்த ஷூட் ரொம்ப வேகமாக முடிஞ்சுது. ஆனால் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் நிறைய வச்சு செஞ்சாங்க. இருந்தாலும் அது கடவுள் புண்ணியத்தில் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சுது. நண்பனும் அவங்க கூட இருந்ததுனால எல்லாமே சிறப்பாக முடிஞ்சுது, அவ்வளோதான். இப்போவும் அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கும் அவன் தான் கூட ஃபுல் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறான். அவன் தான் எல்லாமே, அவனால தான் இப்போ எல்லாமே, அவ்வளோதான். நான் வேலை வாங்கும்போது நிறைய கஷ்டப்படுத்திருப்பேன் உங்கள் எல்லாத்தையும். சபரியா இருக்கட்டும், கீர்த்தனாவே இருக்கட்டும், கீர்த்தனாவா இருக்கட்டும், பிரியாவா இருக்கட்டும், எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா ஆமா.
அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து இப்போ நான் சாரி சொல்லிக்கிறேன்.
சாரி கேட்டுக்கிறியா?
ஆமா,
சாரிலாம் இல்ல, ஏதாச்சும் என்ன
இல்ல இல்ல,
ஆனா அதையும் தாண்டி
சாரி ஒரு வார்த்தை, சாரி
ஆக்சுவலா
ஏதாவது செய்யணும்.
சாரி ஒரு வார்த்தை இல்ல.
அவருதான் எல்லாரையும் வச்சு செய்வாரு, நான் தான் அவரை வச்சு செஞ்சேன். ஐயோ ஐயோ இவன் ஏன்டா அப்படி பண்றாங்கிற அளவுக்கு நான்.
இங்க கேளுங்க, சாரிலாம் தேவையில்ல, ஏதாச்சும் ரெஸ்டாரண்ட்ல வந்து ட்ரீட் வைக்க சொல்லுங்க.
அதுக்கு என்னடா கூப்பிட்டு போயிட்டு முடிஞ்சு போச்சுடா, முடிஞ்ச அப்புறம் போகலாம்.
அப்படியா? சரி போலாமா?
சரியா? சரி, ஓகே.
போறோம், ஏமாத்தக்கூடாது.
பிரிஞ்சு வாங்கி தருவேன்.
ஓ கேம் பண்ணானா
இல்ல இந்த பில் தரப்ப இருந்து வர
சரி, நீங்க சொல்லுங்க இப்போ. நீங்க எல்லாரும் சொல்லிட்டு இருக்கீங்க, நான் வேலை வாங்கும்போது ஏதாவது இடத்துல நீங்க மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கீங்களா? ஏதாவது கஷ்டப்பட்டுருக்கீங்களா?
டெய்லியுமே தான்.
ஏதாவது இடத்துல இல்ல, எல்லா இடத்துலயும் இல்ல, சும்மா சொன்னேன். இல்ல லைக் வந்து ரொம்ப பர்ஃபெக்டா இந்த ஷாட் இப்படிதான் இருக்கணும்னா இந்த ஷாட் இப்படிதான் இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ற ஒரு டைரக்டர். Because வந்து இப்போ வந்து இந்த இடத்துல இப்படி கண்ணு பார்க்கணும்னா அந்த இடத்துல அந்த கண்ணு ரொம்ப பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்குற ஒரு டைரக்டர். எப்படி சொல்றதுன்னா, நான் அந்த அளவுக்குலாம் ஃபர்ஸ்ட் நடிக்க மாட்டேன், எல்லாருக்குமே தெரியும். பட் இந்த சீரீஸ் நடிச்சதுக்கு அப்புறம் லைக் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கெயின் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்க்கு காரணமானவர் வந்து இவர் தான். அதுக்கப்புறம் தான் எனக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் வர ஆரம்பிச்சது. ஒரு லக்கியஸ்ட் ப்ராஜெக்ட்னு வச்சுக்கலாம். Because அதுக்கப்புறம் தான் நான் வந்து வெளியே வெளியே சேனல்ல நிறைய நடிக்கவே ஆரம்பிச்சேன். இவர் வந்து டியூன் பண்ணியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். நிறைய இடத்துல நான் தான் அவரை மன உளைச்சல் படுத்திருப்பேன். எடுத்துட்டு போய் வேறு சன்லைட்லலாம் நிற்க வச்சுட்டு எல்லாரும் திட்டுவாங்க. நான் சரி அந்த அந்த சீன் வராது எனக்கு, டக்குன்னு வராது. ஸோ வந்து கேவலமா திட்டு வாங்கி,
ஏய், உன்னை நான் கேவலமா திட்டினதே இல்லை கீர்த்தி.
நான் இப்போ அதான் சொல்ல வந்தேன், அவர் திட்டுனது கிடையாது, ரீடேக் ரீடேக்னு சொல்லி நம்மளை வர வைப்பார்.
இல்ல மனசுக்குள்ள திட்டிருப்பாருல,
மனசுக்குள்ள என்ன திட்டினீங்க அதை சொல்லுங்க.
இந்த பைத்தியத்தை கூப்பிட்டு நடிக்க வச்சு என் தாலியா இருக்கடா சாமி அப்படின்னு நினைச்சேன். பாதியா இப்ப கூட உண்மையதான் சொல்றேன்.
இது வந்து கொஞ்சமான உண்மை, இன்னும் நிறைய திட்டிருப்பாரு கண்டிப்பா.
சரி சரி, இல்லை நான் அவ்வளோ திட்டினதே இல்லை. நான் எப்பவுமே ஆர்டிஸ்ட்டை திட்ட மாட்டேன். ஏன்னா நானுமே ஆர்டிஸ்ட்டுங்கிறனால எனக்கு தெரியும்.
ம்
ஒரு விஷயம் வரலன்னு சொல்லிட்டு நம்ம ஆர்டிஸ்ட்டை நம்ம வந்து ப்ரெஷர் கொடுத்தோம்னா அவங்களுக்கு அது சுத்தமாக வராது.
ம்
அதனாலே நான் எதுவுமே திட்ட மாட்டேன். எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், என்ன சொல்கிறது, கொஞ்சம் ப்ரெஷர் ஏற தான் செய்யும். ஆனால் அதை காமிச்சிக்க மாட்டேன் எங்கேயுமே. இது வரைக்கும் யார்ட்டையும் அந்த மாதிரி காமிச்சதில்லை. ஆனால் மேபி லாஸ்ட் டே ஷூட்டில் மட்டும் நீ லைட்டாக திட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். லைட்டாக தான் அதுவும்.
ம்
அப்புறம் நம்ம தருண் கடைசி நாள் ஷூட்டில் அந்த ரெண்டு பேர்ட்டையும் மட்டும் நான் இப்போது இந்த நேரத்தில் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ம் ம் ம்
ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தான் நான் மொத்த ஷூட்லையுமே லைட்டாக திட்டினது.
ஏன்
சாரி, மன்னிச்சுக்க.
மன்னிச்சிட்டேன் ஓகே.
உங்க மன்னிப்பை தூக்கி குப்பை தொட்டில போடுங்க, சாப்பிட ஏதாச்சும் வாங்கி கொடுங்க.
பொங்கல் செய்ய போறேன்டா, செஞ்சு தரேன்டா.
அது நாங்க சுகர் கட்ல இருக்கோம், பொங்கலே சாப்பிட மாட்டோம்.
ஏய், சுகர்லாம் உனக்கு பொங்கல் செஞ்சு தரேன், உப்பு போட்டு தரேன்.
நீங்க உப்பு போட்டு அது நீங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு தான் கரெக்டா இருக்கும்.
சரி, இன்னொரு முக்கியமான ஆள் இந்த டீம்லேயே ஒரு ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு ஆள்னா தருண், எங்கள் கேமராமேன்.
ஆமா, எல்லாருக்குமே கம்ஃபர்டபுளான ஒரு
அப்ராணி
எல்லாருக்கும் ரொம்ப ஆமாம் ஆமாம்.
பர்சன்.
அவன் திருச்சியில் வந்து சொந்தமாக ஒரு ஸ்டுடியோ வச்சிருக்கிறாரு. ஆனால் நம்ம ப்ராஜெக்ட்டுக்காக அவர் ஸ்டுடியோ மூடிட்டு வந்து நம்மளுக்கு வந்து ஒர்க் பண்ணி கொடுத்தாரு. அந்த மாதிரி யாருமே பண்ண மாட்டாங்க.
ம்
ஆனால் என் தம்பி அவன் பண்ணான்.
ம்
ஸோ இந்த நேரத்தில் நான் தருணுக்கு ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கேன், நன்றி சொல்லிக்கிறேன். இன்னொன்று என்னென்னா, இந்த ஃபங்க்ஷனுக்கு அவன் முக்கியமாக இருக்கக்கூடியது. ஆனால் இப்போது சபரிமலைக்கு போயிருக்காரு, மாலை போட்டு சபரிமலைக்கு போயிருக்கனால அவரால் இதில் கலந்துக்க முடியல. ஸோ அடுத்து நம்ம மீட்டப்பில் கண்டிப்பாக தருண் இருப்பான். அப்போது நான் எல்லாருக்குமே அவனை இன்ட்ரோ கொடுக்குறேன். அதுக்கடுத்து நண்பர் பரணி, அவரு இல்லாட்டியும் இந்த ப்ராஜெக்டில் எதுவுமே இல்லை. ஏன்னா ஒரு ஒரு வாட்டியும் நான் வந்து நாளைக்கு ஷூட் இருக்கும், ஆர்டிஸ்ட் கிடச்சிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சமயத்தில் வந்து நான் முதல்ல கால் பண்ணுறது அவரு தான் பண்ணுவேன். ஆர்டிஸ்ட்டாக இருக்கட்டும், ஒரு ஷூட் ஹவுஸாக இருக்கட்டும், ஒரு லொக்கேஷன்ஸாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் கூட முழு ப்ராஜெக்ட்ல என் கூட இருந்தது என் நண்பர் பரணி மட்டும்தான். அவருக்கும் எனக்கும் அதிகபட்சமாக பழக்கம் கூட கிடையாது. முன்னால் இந்த ப்ராஜெக்டில் திடீர்னு பேசி சும்மா பழக ஆரம்பித்தோம். ஆனால் கூட பழகுனவங்க கூட இவ்வளோ பண்ணுவாங்களான்னு தெரியாது எனக்கு. அவர் அவ்வளோ பண்ணார் என் நண்பர் பரணி. ஸோ அவர் இந்த நேரத்தில் வர முடியல, அவர் கொஞ்சம் வேலை பிஸியாக இருக்காது. நம்ம பிரியா ராஜ்குமாராக இருக்கட்டும், பொங்கல் செலிப்ரேஷனுக்கு அவங்கள கூப்பிட்டுலாம் நினச்சேன். ஆனால் அவங்க ஒரு முக்கியமான ஷூட்டில் ரொம்ப பிஸியாக இருக்காங்க, வர முடியலன்னு சொன்னாங்க. ஸோ மற்ற எல்லாரும் மேக்ஸிமம் வந்திருக்கோம். அடுத்தடுத்து நம்மளோட ஃபங்க்ஷன்ஸில் எல்லா ஆர்டிஸ்ட்டும் நம்ம கூட ஒர்க் பண்ணவங்க எல்லாருமே இருக்கிற மாதிரி நான் கண்டிப்பாக பார்த்துக்கிறேன். இந்த நேரத்தில் அந்த ஃபஸ்ட் ப்ராஜெக்ட் அதுவும் ஒரு புது சேனலில் இவ்வளோ ரீச் ஆகும்ட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் இதுக்கு முக்கியமான காரணம் வந்து மக்கள் தான். நீங்கள் எல்லாரும் கொடுத்த சப்போர்ட் தான் இவ்வளோ தூரம் எங்களை கூட்டிட்டு போயிருக்குது. ஒரு பூபதிங்கிற ஒரு கேரக்டரை இவ்வளோ கொண்டாடுவாங்க நான் எதிர்பார்க்கல. முக்கியமாக ஸ்காட்லாந்து, அப்புறம் சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா, இந்த மாதிரி நிறைய கண்ட்ரிலேருந்து அவ்வளோ மெசேஜஸ் வருது. சவுத் சைட்லேருந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி இந்த பக்கத்துலேருந்து எனக்கு அவ்வளோ மெசேஜஸ் வருது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது. மேக்ஸிமம் நான் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிடுவேன். சப்போஸ் யாருக்காவது ரிப்ளை பண்ணாமல் இருந்துச்சுன்னா மன்னிச்சிருங்க. கொஞ்சம் ஒர்க் பிஸியில் இந்த மாதிரி ஏதாவது பண்ணால் தவறி இருப்பேன். ஆனால் கண்டிப்பாக பண்ணிடுவேன். அடுத்து கொஞ்சம் லேட் ஆனால் கூட கண்டிப்பாக மெசேஜ் பண்ணிடுவேன். ஸோ இதையும் தப்பாக எடுத்துக்காதீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸ் வந்துட்டு இருக்கு. எப்படி இந்த ரெட்டை கதிரைக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி எல்லா ப்ராஜெக்ட்லையும் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன், பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ரொம்ப நன்றி.
சரி, உள்ள விட்டுருச்சு. சக்சஸ்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
மர்க்கா சொல்லு.
அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
Silver screen Tamil YouTube channel சார்பாக
அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.